சமீப காலமா தமிழ்நாடு சட்டசபையில நடக்கிற காட்சிகள் பார்க்கவே கஷ்டமா இருக்குங்க. ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் பரம எதிரிகள் மாதிரி மோதிட்டு இருக்காங்க. சபை அடிக்கடி முடங்குது. கோஷங்கள், அமளி இப்படித்தான் போயிட்டு இருக்கு. ஆனா முன்னெல்லாம் சட்டசபை ரொம்ப ஆக்கப்பூர்வமா கலகலப்பா நடக்கும். எதிர்க்கட்சிகள் பேச உரிமை கொடுப்பாங்க. அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு அரசு தரப்பு சாதுரியமா நகைச்சுவையா பதில் சொல்லி சபையை சிரிப்புல ஆழ்த்திடுவாங்க. சபை ஒரு நிமிஷம் கூட முடங்காது. அண்ணா முதல்வரா இருந்தப்போ ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. தன் ஒரு வருஷ ஆட்சியோட சாதனைகளை சொல்லிட்டு பொருள்களோட விலை குறைஞ்சதை பட்டியலிட்டு காட்டினாரு அண்ணா. கடைசியா புளியோட விலையும் குறைஞ்சிருக்குன்னு சொன்னாரு. உடனே எதிர்க்கட்சி உறுப்பினர் விநாயகம் எழுந்து புளி விலை குறைஞ்சது யாரோட சாதனைன்னு கேட்டாரு. மறுகணம் அண்ணா புன்னகைத்து கொண்டே அது புளிய மரத்தோட சாதனைன்னு சொன்னாரு. அரங்கம் முழுக்க சிரிப்பலைகள். சபை கலகலன்னு ஆயிடுச்சு. அந்த காலத்து அரசியல் அப்படி இருந்துச்சு. இன்றைய நிலை யோசிச்சுத்தான் பார்க்கணும்.